Hi friends, welcome our channel. இன்றைக்கி வந்து நம்ம குட்டீஸ்க்காக ஒரு சர்ட் பாவாடை வந்து கட் பண்ணி அதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம வந்து இப்போ கட் பண்ணுற வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாரியில் தான் நான் வந்து இன்றைக்கி சர்ட்டு பாவாடை வந்து தைக்க போகிறேன். சாரிலேருந்து ப்ளவுஸ் பீஸ் வருதில்ல, அதை வந்து நம்ம இன்றைக்கி சர்ட்டாக வந்து கட் பண்ண போகிறோம். மீதி நடுவில் உள்ள பாகத்தை வந்து பாவாடையை வந்து தைக்க போகிறோம். இப்போ அதுக்காக நம்ம ப்ளவுஸ் பீஸை வந்து இது போல் மடித்து போட்டுக்கோங்க. கரை பீஸ் ரெண்டு சைடில் வர்ற மாதிரி வச்சுட்டு கீழ்ப்பக்கம் வைக்காமல் மடிப்பு பக்கம் வந்து நம்ம பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுட்டு ஹைட் வந்து நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதில் வந்து ஒரு நாலு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு மீதி அளவு வந்து வச்சுக்கோங்க. கழுத்துக்கு வந்து ஒன்றரை இன்ச்சும், ஷோல்டருக்கு வந்து ரெண்டே முக்கால், ஆம்கோலுக்கிட்ட ஒரு அஞ்சு இன்ச்சு. அப்புறம் நம்ம மார்பளவு வந்து நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து மார்பளவு மொத்த சுற்றளவு இருபத்தாறு, அது வந்து நாலாக டிவைட் பண்ணால் ஆறு வரும். ஆறரையோட ஒன்றரை இன்ச்சு கூட்டி எட்டு இன்ச்சு வச்சுருக்கேன். ஒன்றரை இன்ச்சு வந்து சைடில் நம்ம தையலுக்காக. இப்போ ஃபுல்லாக அளவுகளெல்லாம் வச்சுட்டு சைடில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஈஸி தான் இது வந்து நம்ம கட் பண்ணுறது. நம்ம கீழே நாலு இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி வந்து விட்டோம்ல, ஏன்னா கம்மி அளவு வச்சுட்டு அந்த நாலு இன்ச்சு வந்து நம்ம சைடில் உள்ள அந்த கரப்பாகத்தை வந்து எடுத்து கீழே வந்து நம்ம பிரிலாக வந்து டிசைனாக வந்து கொடுக்க போகிறோம். அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வந்து பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. கீ சைடில் உள்ள பீஸெல்லாம். இப்போ கீழே உள்ளதும் அந்த அளவு நம்ம எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவுலேருந்து ஒரு க கால் இன்ச்சுக்கு கீழே வச்சுட்டு கட் பண்ணிடுங்க. கழுத்துக்கு வந்து நான் முன் பக்கத்துக்கு வந்து டிசைன் கொடுக்க போகிறேன். துணியை வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு முன் பக்கத்துக்கு ஒரு ஏழு இன்ச்சுக்கு கீழ் பக்கம் வரைக்கும் அளவு வச்சுட்டு இந்த மாதிரி வளைவாக ஸ்டார் போல் நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து சிம்பிளாக வைக்கிறதா இருந்தால் கூட ஒரு நாலு இன்ச்சுக்கு வச்சா போதும். நெக்குக்கு முன் பக்கம், பின் பக்கம் வந்து ஒரு மூணு இல்லை மூன்றரை வச்சா போதும். ஏன்னா குட்டீஸ் இல்லை, அதனால் போதும். ரொம்ப அகலமாகவும் ரொம்ப நீளமாகவும் வச்சா இறக்கமாக இருக்கும். அதனால் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உடம்பு பாகம் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் கை வந்து என்ன எந்த அளவு வேணும், பப்பு வேணுமா நார்மல் வேணுமா, உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சட்டை பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாவாடை வந்து கட் பண்ணலாம். பாவாடைக்கு வந்து தோராயமாக ஒரு ஏழு வயசு பொண்ணுக்கு வந்து ஒன்றரை மீட்டர் தேவைப்படும். ஒரு ஒம்பது வயசு பொண்ணுக்கு வந்து ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு. நீங்கள் சுருக்கம் வந்து அதிகமாக வச்சா நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்றே முக்கால் எடுத்திருக்கேன். ஒன்றே முக்கால் எடுத்துகிட்டு, ஏன்னா ஒம்பது வயசு பொண்ணு அதனால் ஹைட்டு வந்து இருபத்தெட்டு இருந்துச்சு. ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இருபத்தி எட்டரை வச்சுக்கலாம். ஏன்னா இடுப்புக்கிட்ட வந்து அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் பிடிப்புக்காக நம்ம வந்து இடுப்புக்கு ஊக்ஸ் எதுவும் வைக்காமல் பட்டி வைக்க போகிறோம் நாடா, அதனால் போதும் இதுவே அரை இன்ச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சட்டை பாவாடை வந்து இன்றைக்கி கட் பண்ணதை பார்த்துருப்பீங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாய், டாட்டா.